ஐயோ, பார்த்தல அந்த ஈஸ்வர் முகத்தை பார்த்தல, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருந்துச்சு. இத்தனை நாளா இதான் நடக்கணும்னு நான் ரொம்ப போராடினேன். இன்னைக்கு ரூம்குள்ள விட்டு சுகன்யா அந்த ஈஸ்வர கொத்து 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 புரட்டு போட்டோம்.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது.
என் வாழ்க்கையில நான் இவ்வளவு சந்தோஷமா இருந்ததே இல்லை. ஹே, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. நீ இதுலயும் கண்ணு வச்சிட்டியா? ஷோ, ஒரு நாள்ல ரொம்ப சிரிச்சா அதுக்கப்புறம் கஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. இதுலயும் கண்ணு வச்சிட்டல நீ. இப்ப என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே.
சந்தோஷமோ துக்கமோ எல்லாத்துக்கும் என்ன குறை சொல்லணும், இல்லைன்னா தூக்கம் வராது.
ஐயோமா தாயே, இன்னைக்கு மட்டும் உன் லெக்சரை கொடுக்காத, அமைதியா போய் படுத்துரு. நான் இந்த சந்தோஷத்தோடயே தூங்கிடுறேன். ஏய், பெட் எங்க?
இவ்வளவு நேரம் பார்க்கல.
இல்ல, அந்த ஈஸ்வர் விஷயத்துல கொஞ்சம் எக்ஸைட்டா இருந்தேன். பெட் எங்க?
அது பழசாயிடுச்சுன்னு மாமா தூக்கி போட்டுட்டாரு. புதுசு வாங்குறதுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காரு.
அப்ப புதுசு எங்க?
இன்னைக்கு மழைங்கிறதுனால டெலிவர் பண்ணல, நாளை காலையில வந்து டெலிவர் பண்ணிடுவான்.
இப்ப நான் எங்க போய் படுக்கிறது?
எங்க வேணாலும் படுக்கலாம், இது உங்க வீடு. ஹால்ல படுக்கலாம், கிச்சன்ல படுக்கலாம்.
கிச்சன்லயா?
ஆ, அடுப்பு வச்சிருக்காங்களே மேடை, அதுல ஏறி படுத்துக்கோங்க. வேணாமா? வேற ஆப்ஷன் சொல்லட்டா? பாத்ரூம்ல?
சி.
நீங்க அங்க ஏற்கனவே படுத்திருக்கீங்களா ஒரு தடவை? ஆ சரி. பால்கனி, அப்பார்ட்மெண்ட் வெராண்டா, சில்லு சில்லுன்னு காத்தடிக்கும், அமைதியா தூங்கலாம். நான் கூட பேசிட்டு இருக்க மாட்டேன்.
மேடம் எங்க தூங்க போறீங்க? ஓ, ஆஹா,
my place, ஏன் இடம், நிரந்தரம்.
Okay okay, நீ சந்தோஷமா இருக்கணும்.
okay, ஆ, good night.
ஆ Priya, இன்னைக்கு நான் தரையில படுக்கணும். ப்ளீஸ் இந்த பில்லோவை தாயேன்.
Arjun, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எந்திரிங்க.
இன்னைக்கு இதுதான் என் பிளேஸ்.
இங்க பாருங்க, இது நல்லா இல்ல. எந்திரிங்க முதல்ல.
ஏய், நீ தானே சொன்ன இது என் வீடுன்னு. சோ இது என்னோட சோஃபா, என்னோட ரூம், அவ்வளவுதான். நான் இங்கே படுத்துங்கிறேன்.
இது ஒன்றும் உங்க சோஃபா கிடையாது, இது ஏன் சோஃபா. நீங்க உங்க பெட்ல படுக்கும் போது என்ன படுக்க விட்டுருக்கீங்களா?
இது ஏன் பெட்டுன்னு சொல்லி பப்பர் பேன் தானே படுத்து தூங்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இது ஏன் சோஃபா, ஏன் இடம், நான் உங்களை படுக்க விட மாட்டேன்.
ஹேய், பொய் சொல்லாத. Pooja இருக்கும்போது நிறைய தடவை நீ பெட்ல படுத்திருக்க. அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
அது எப்படி சரியாகும்? அது Pooja இருக்கும்போது, பூஜாவுக்காக.
அன்னைக்கு கோர்ட்ல இருந்து வந்ததும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு சொல்லி நான் சோஃபால படுத்துக்கிட்டேன், நீ பெட்ல படுத்துக்கிட்ட. அது ஞாபகம் இல்லையா? அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
நீங்க ஒன்னொன்னா யோசிச்சு யோசிச்சு சொல்றீங்க, அதுக்கு இதுக்குள்ள சரியாகாது. நீங்க எந்திரிங்க, நான் இங்க படுக்கணும்.
ஹால்ல போய் படு, இல்ல கிச்சன்ல போய் படு, இல்ல பாத்ரூம்ல போய் படு. நல்லா இல்லையா? பிடிக்கலையா? ஹால்ல படு போ.
நான் எப்படி ஹால்ல போய் படுப்பேன்? ஈஸ்வர்லாம் இருக்கான், ப்ளீஸ்.
சரி வேணா, இங்கே வந்து படுத்துக்கோ தரையில.
தரையில. Arjun, நான் உங்களை வார்ன் பண்றேன். நீங்க சோஃபால படுத்தா உங்களுக்கு முதுகு வலி எல்லாம் வரும். நீங்க இறங்கி கீழே படுங்க, நான் சோஃபால படுக்கிறேன்.
இன்னைக்கு இடுப்பே உடைஞ்சா கூட பரவாயில்ல, நான் இங்கேயே படுத்துப்பேன். Good night.